எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நாம் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் சுலபமாக செய்யக்கூடியது தான் சேமியா ஜவ்வரிசி பாயாசம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஐம்பது கிராம் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் கழுவிட்டு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். நான் அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி கொதித்து வரட்டும். இப்போ தண்ணி கொதிச்செடுத்து நம்ம ஊற வச்சு ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணியில் ஜவ்வரிசி சேர்த்த உடனே கரண்டி வச்சு கலந்து விடுங்க. இல்லைன்னா ஜவ்வரிசி அப்படியே அடியில் பிடிச்சிக்கும். ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வேகட்டும். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். நான் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முந்திரி பருப்பு இருக்கும் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு பாதி வறுபட்டுடுச்சு. இப்போ திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுமே நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் சேமியா சேர்த்து வறுத்துக்கலாம். நான் ஐம்பது கிராம் சேமியா எடுத்திருக்கேன். கலர் மாறாமல் அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ நல்லா வறுபட்டுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். நான் ஏற்கனவே பால் அரை லிட்ரு தண்ணி சேர்க்காம காய்ச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ சூடு பண்ணிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து சேமியா சேர்த்துக்கலாம். அதில் சேமியா சேர்த்து கலந்து விடுங்க. சேமியா சீக்கிரம் வெந்துடும், ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே. இப்போ சேமியா நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் ஏற்கனவே நம்ம வேக வச்சு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம்.
இப்போ ஜவ்வரிசி சேர்த்து கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் நூற்றம்பது கிராம் சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை தீ அதிகமாக வச்சுக்கோங்க. சர்க்கரை சேர்த்து ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த உடனே கலந்து விடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடிச்சது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இறக்கி சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.